Hello மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கார்த்திகை தீபம் வந்துடுச்சு. இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் வியாழக்கிழமை. நைட்லேருந்தே மழை தான் பெஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து காலையில் ஒரு 9:30 மணி. இது மழை இன்றைக்கி ஃபுல்லாமே மழை பெஞ்சது தான் இருக்குது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே மழை தான் பெஞ்சிட்ருக்கு. இப்போ லைட்டாக 8:30 மணி வரைக்குமே Tiruvannamalai மழை தான் பெஞ்சிட்ருக்கு. ரோட்டில் ஃபுல்லாக தண்ணி நிறையா வந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி Tiruvannamalai யில் வந்து 9 இடத்துல வந்து அவுட்டர் ரிங் ரோட்டில் பஸ் ஸ்டாப் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக ட்ரெயின் இருக்கிறது இல்லாமல் ஸ்பெஷல் ட்ரெயினாக ஒரு 6 ட்ரெயின் விட்டுருக்காங்க. மொத்தமாக ஒரு 3 நாளைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. எங்கேனாக்கா சென்னையிலேருந்து தாம்பரம், விழுப்புரம், Tiruvannamalai, அதே மாதிரி Tiruvannamalai, விழுப்புரம், தாம்பரம்ன்ட்டு 3 நாளைக்கு மொத்தம் 2 சர்வீஸ் விட்டுருக்காங்க. அதே மாதிரி திருச்சியிலேருந்து Tiruvannamalai வேலூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் ஒரு சர்வீஸு. அதே மாதிரி Villupuram to Tiruvannamalai, Tiruvannamalai to Villupuram 2 service, Katpadi Tiruvannamalai Villupuram 2 service. மொத்தமாக 6 ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து திருச்சி டு வேலூர் கண்டோன்மெண்ட் மட்டும் தீபத்தன்னைக்கு மட்டும்தான். மீதி எல்லா வண்டியும் 3 நாளைக்கு விட்டுருக்காங்க. அதே மாதிரி பஸ்ஸு வந்து மொத்தமாக 9 இடத்துல அவுட்டர் ரிங் ரோட்டில் எல்லா இடத்துலையும் விட்டுருக்காங்க. கவர்மெண்ட் பஸ் எல்லா இடத்துலையும் நின்றுடும். அதே மாதிரி அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து உள்ள டவுன் உள்ளே வர்றதுக்கு வந்து மினி பஸ் விட்டுருக்காங்க. ப்ளஸ் ஃப்ரீ பஸ்ஸும் 40 பஸ் விட்டுருக்கிறதா நான் பார்த்த நியூஸில். அதே மாதிரி ஆட்டோக்கும் வரும், நீங்கள் அதுலேயும் டவுனுக்குள்ளே வந்துக்கலாம். அதே மாதிரி மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே மழை பெஞ்சிட்ருக்கு. வெடிகாலை வரைக்கும் மழை பெய்யும். நாளைக்கு எவ்வளோ பக்தர்கள் வருவாங்கன்றதும் கணிக்க முடியாத இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு நேற்றுலேருந்து. காலையில் பார்த்தா தான் தெரியும் மழை எப்படி இருக்கும் அப்படின்றத. ஸோ வரவங்க பார்த்து வாங்க, வந்துட்டு நல்லா குடை எடுத்துகிட்டு வாங்க. இல்லைனாக்கா அதேமாதிரி ரெயின் கோட் வந்து ஃபுல்லாக விற்கிது. ஃபுல்லாக எல்லாம் ரெயின் கோட்டை போட்டுட்டு தான் மலை சுற்றி வராங்க. ஒரு ரெயின் கோட்டு 100 ரூவான்ட்டு விற்கிறாங்க இப்போதைக்கு. நல்லா தான் போகுது. ரெயின் கோட்டை போட்டுட்டு தான் மலை சுற்றி வராங்க எல்லோரும். அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நாளைக்கு வரவங்க வந்து மலை சுற்றிட்டு அண்ணாமலையார் தீபத்தை பார்த்துட்டு போங்க. இது நைட்டு ஒரு 8:30 மணிக்கு எடுத்தது. அண்ணா ஆர்ச்சாண்ட இங்கே பஸ் ஸ்டாண்டு வந்து போட்டிருக்காங்க, வேலூர் பஸ் ஸ்டாப்காக இங்கே. அதே மாதிரி கார் பார்க்கிங்கும் நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி மதியமே வந்து வெளியிலேருந்தே எல்லாம் பார்க்கிங் போட்டுட்டாங்க. வண்டி உள்ளே வரணுன்னா ஒன்று நடந்து தான் வரணும், இல்லை பஸ்ஸு ஆட்டோ இதில் மட்டும்தான் வர முடியும். கார் பைக்கில் வர்றது உள்ளே விடுவாங்களான்னு தெரியல. வாங்க பார்க்கலாம்.